தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். நீதி மற்றும் மனிதவள அமைச்சகங்கள் ஒருங்கிணைந்த வேலைவாய்ப்பு ஒப்பந்தத்தை அறிமுகப்படுத்தின. ரியாத்தில் திங்கட்கிழமை நடைபெற்ற சிறப்பு விழாவில் நீதி அமைச்சகம், மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் இணைந்து ஒருங்கிணைந்த வேலை ஒப்பந்தம் என்ற புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தின. இந்த ஒப்பந்தம் முதலாளிகள் மற்றும் ஊழியர்களுக்கு இடையிலான ஒப்பந்த உறவை தெளிவுபடுத்தி தொழிலாளர் சட்டத்தின்படி உரிமைகள் மற்றும் கடமைகளை சட்டப்பூர்வமாக பதிவு செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. இவ்விழாவில் நீதி அமைச்சின் துணை அமைச்சர் டாக்டர் நஜம் அல் சயீத் மற்றும் மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சின் தொழிலாளர் துறை துணை அமைச்சர் டாக்டர் அப்துல்லா அபுத்னைன் இணைந்து இந்த திட்டத்தை துவக்கினர். இந்த திட்டத்தில் முன்கூட்டிய நீதியை வலுப்படுத்தவும் உரிமைகளை உறுதி செய்யவும் உதவும் செயல் ஆவணங்களாகும். இதன் மூலம் நீதிமன்ற வழக்குகளின் எண்ணிக்கை குறைந்து நீதியும் மேம்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புதிய ஒப்பந்தம் தொழிலாளர்களுக்கும் நிறுவனங்களுக்கும் சட்ட மற்றும் நீதித்துறை காப்புறுதியை வழங்குகிறது. இதன் மூலம் ஒப்பந்தம் சட்ட ரீதியாக அமலாக்கத்திற்கு ஆவணமாக கருதப்பட்டு ஊதியம் போன்ற உரிமைகள் தொடர்பாக தொழிலாளர்கள் நேரடியாக அமலாக்க நீதிமன்றத்தின் வழியே தங்கள் உரிமைகளை பெற்றுக்கொள்ள முடியும். இதற்காக தனிப்பட்ட வழக்கு தொடர அவசியமில்லை. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 23 ரூபாய் 65 காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 80 ரூபாய் 60 காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 88 ரூபாய் 71 காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு 302 ரூபாய் 26 காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.17 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 449 ரியால்கள். ஒரு பவுன் 3592 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 11,070 ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் 88,560 ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.